ஓம் சக்தி. நரரென்னை ஏசாது நானிலத்தோர் என்னை தூற்றாது புல்லர்கள் என்னருகில் நில்லாது ஓட கல்லில் வளர் தெய்வமே காப்பு. இறைவன் நாமத்தை இடைவிடாது சொல்லிக்கொண்டே இருந்தால் என்னவெல்லாம் நமக்கு கிடைக்கும் என்பதை பற்றிய பதிவுதான் அன்பு நேயர்களே இப்பதிவு. நாம் இறைவனின் நாமத்தை இடைவிடாது சொல்லிக்கொண்டே இருப்போம். அப்படி இடைவிடாது சொல்லும் பொழுது நம் மனமானது இறைவனிடத்தில் அதற்கான பலனை எண்ணவே எண்ணாது. இதை கொடு அதை கொடு என்று கேட்கவும் கேட்காது. நினைவிலும் அவனே, தூங்கும் போதும் கனவிலும் அவனே. இப்படி நாம் எண்ணுவதற்கான பலன் நமக்கு தானாக கிடைத்துவிடும். அதை அவனே கொடுப்பான். எப்படி என்கிறீர்களா? நம்முடைய வீட்டு தோட்டத்தில் நாம் சிரமப்பட்டு விதைக்காமல் அதற்கு தண்ணீர் கூட ஊற்றாமல் தானாகவே செடி முளைத்து அது மரமாகி பலன் தரும் வேளையில் அந்த பலனை நாம் அனுபவிக்கும்போது நம் மனம் எவ்வளவு ஆச்சரியமும் மகிழ்ச்சியும் அடைகின்றது. அதுபோலவே நாம் செய்கின்ற செயல்களையும் நாம் சொல்கின்ற நாமங்களையும் இறைவன் கணக்கு வைத்து கொண்டு நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அள்ளி கொடுத்து விடுவான். அப்பொழுது நம் மனம் எப்படி இருக்கும்? ஒரு குழந்தையிடம் அதற்கு பிடித்த பெரிய அளவிலான பொம்மையை கொடுத்தால் என்ன செய்யும்? முதலில் மிரளும், பின்பு மகிழ்ச்சியுடன் பார்க்கும். அந்த பொம்மை கைக்குள் அடங்கவே அடங்காது. இருந்தாலும் பொம்மையை தொட்டு தொட்டு பார்த்தும் மகிழ்ந்தும் விளையாடும் அல்லவா? அப்படித்தான் நம் நிலை ஆகி போகும். உணவை கூட மறந்து குழந்தை தானாய் பேசி தனக்குத்தானே ஒரு உலகை அமைத்து கொண்டு தன்னை மறந்து இருக்குமல்லவா? அப்படியே நம் நிலையும். அந்த அற்புத உலகை விட்டு நம்மால் வரவே முடியாது. ஒருவருக்கும் துன்பம் தர மனம் வராது. ஆனால் விளையாட்டை கெடுத்தால் கையில் கிடைத்ததை எடுத்து விளையாட்டை கெடுப்பவர்கள் மீது குழந்தை கோபத்துடன் தூக்கி எறியுமே. கண்ணென்றும் பார்க்காது, முகமென்றும் பார்க்காது. அதே கோபம்தான் நமக்கும் வரும். இடைவிடாத நாம ஜபத்தால் இத்தனையும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். இன்பத்தை தவிர துன்பம் என்பது என்றுமே அதில் இல்லை. இப்படிப்பட்டவர்கள் அடுத்தவர் பார்வைக்கு சிறிது ஏமாளி போல் தெரிவார்கள். ஆனால் இவர்கள் ஏமாளிகள் அல்ல. அப்படி ஏமாளி என்று நினைப்பவர்களே பெரிய ஏமாளிகள். அன்பு நேயர்களே, நாம் இடைவிடாது இறைவனின் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருப்போம்.